வாங்க பேசலாம் காணொளி பகுதிக்கு அனைவரையும் வரவேற்கிறோம். அன்பு தமிழ் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி பகுதி மூலமாக பல விஷயங்களை உங்களோட பேசிக்கலான்னு இருக்கிறேன். எதை பற்றி பேசலாம்னு யோசனை பண்ணிட்டு இருக்கப்ப நம்ம பேசுவதை பற்றி பேசலாமான்னு தோணியது. அதாங்க, நம்ம தமிழ் மக்கள் தமிழ் பேசுகிறத பற்றி பேசலாமான்னு. அதனால் இந்த காணொலியை நான் போட்டிருக்கேன். இப்போல்லாம் நம்ம தமிழ் பேசுகிறப்ப அதிகமாக ஆங்கில வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துகிறோம். மொபைல் எடுத்துக்கிட்டு வா, மீட்டிங்க்கு போகிறேன், ஐடியா சூப்பர், இந்த மாதிரி பேசுகிறது நமக்கு வழக்கமாக போயிட்டுதுங்க. இது வந்து ஆங்கிலத்து மேலே நமக்கு ஒன்றும் கோபம் இல்லை. ஆங்கிலமும் ஒரு அருமையான மொழி தான். இருந்தாலும் தமிழோட நடுப்புற நடுப்புற ஆங்கிலத்தை கலந்து பேசுகிறப்ப நம்ம தமிழோட அருமை போயிடுது. முதல்ல நம்ம குழந்தைங்களுக்கு மம்மி டாடின்னு பேசுகிறதுக்கு பதிலாக அம்மா அப்பா என தமிழில் பேச கற்றுக் கொடுக்கணுங்க. தமிழை நல்லா படிக்க பேச குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தாதான் அதுவும் நல்லா தமிழை பேசும். அது வந்து ஒவ்வொரு பெற்றோரோட கடமையாக கருதணும். நம்ம எவ்வளவு பெருமையாக ஆங்கிலம் பேசுகிறோமோ அதை விட கூடுதலாக தமிழில் பேச வேண்டும்னு புதிய தலைமுறைகள் நினைக்கணும். தமிழ் பாடத்தில் தோல்வி அடைகிற மாணவர்களின் எண்ணிக்கை வருஷத்துக்கு வருஷம் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குங்க. தமிழ் படிக்கிறதுல மாணவர்கள் அவ்வளவு ஆர்வம் காண்பிக்கிறது இல்லை. அவங்க நினைக்கிறது என்னன்னா, தமிழ் படிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினச்சிக்கிறாங்க. இந்த எண்ணத்தை மாற்றணுங்க. இதுக்கு வந்து ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மற்ற பள்ளிகளும் ரொம்ப முயற்சி எடுக்க வேண்டியிருக்கு. தமிழ் வந்து ஒரு பண்பாட்டு ஒரு அடையாள மொழி மாத்திரம் இல்லைங்க, கல்வி வாழ்க்கைக்கும் ரொம்ப முக்கியமான மொழிங்க அது. தமிழ் மொழி அதோட தனித்தன்மையை இழந்துக்கிட்டே இருக்குதுங்க. இந்த நிலைமையை நாமெல்லாம் மாற்றணும். ஒவ்வொருத்தவங்களும் சிறு முயற்சி செஞ்சாலே பெரிய மாற்றங்களை நம்ம பார்க்கலாம். நம்ம எல்லாரும் கூடுமான வரைக்கும் ஆங்கில வார்த்தைகள் கலக்காமல் தமிழ் பேசணும்னு முயற்சி செய்யணுங்க. அப்படி முயற்சி செஞ்சோம்னா கொஞ்சம் கொஞ்சம் நாளில் தமிழ் திரும்பவும் தன்னுடைய பழைய புகழை அடையுங்க. தமிழ் அன்னையை வணங்குவோம், தமிழில் பேசுவோம், தமிழை பேணுவோம். இந்த காணொளி உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை கருத்து பெட்டியில் பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.